பச்சி வாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இவை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க ஆகமமாகி நின்றெண்ணிப்பான் தாழ் வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்னப்பா விளக்கம் கேட்டான் சுல்தான் முகமது முஹாதி சொன்னாரு ஏகன் என்றால் இறைவன் ஒருவன் அப்படியா குரான் கூட தான் சொல்லுது சரியா சொல்றாரு வேற இல்ல சொன்ன ஏகன் இறைவன் ஒருவனாய் இருக்கிறார் அநேகன் அவன் எல்லா உயிர்களிலும் இருக்கிறான் என்று சொன்னார்கள் அப்படியா இதை சொன்னவர் யார் மாணிக்க வாசகர் எதனும் சொன்னார் திருவாசகத்தில் வேற என்ன சொல்லியிருக்கிறார் அப்பா போற்றி இத்தி தண்டின் கீழ் இரு மூவருக்கு அத்திக்கருடைய அரசே போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றினார் என்னப்பா இதுக்கு பொருள்னு கேட்டான் சுல்தான் முகமது முஹாத்தின் துர்காராவ் சொன்னார் தென்னாட்டில் இவனுக்கு பேரு சிவன் என்னாட்டவருக்கும் இறைவன் தென்னாட்டில் இவனுக்கு பேரு சிவன் எண்ணாட்டவருக்கும் இறைவன் இவர் தானா கட்ரா கோயிலான அபுதாபி மன்னன்